ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி எல்லாம் நல்லா இருக்குங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? வாங்களே வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடுன்னு சொல்லி பார்க்க இன்றைக்கி வந்து என்னோடய வீடியோ பார்க்குறவங்க முதல் முதலாக சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லைக்கை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும் மக்களே. சரியா? இன்றைக்கி நான் விசேஷமாக ஒன்றுமே செய்யலை. காரணம் வந்து எனக்கு இன்றைக்கி லீவு, அதனால் வந்து நான் இன்றைக்கி சாப்பாடு விசேஷமாக ஒன்றும் செய்யலை. அப்போ வந்து இன்றைக்கி வந்து ஒரு தேங்காய் சம்பல் நல்லா உள்ளி, பச்சை மிளகாய், எலுமிச்சைப்பழ சாறு, மிளகாய் பொடி எல்லாம் போட்டு நல்ல ஒரு உப்பு எல்லாம் போட்டு நல்ல ஒரு தேங்காய் சம்பல் சமைச்சு வச்சுருக்கிறது. சூ சூப்பராக அருமையாக இருக்கும் இந்த வெள்ளை சாதத்துக்கு. சரியா? ஸ்ரீலங்காவில் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக விரும்பி சாப்பிடுவாங்க காலையில் நெத்தோலி அவியல், அதே மாதிரி தேங்காய் சம்பல், இல்லாட்டி பருப்பு குழம்பு, நெத்தோலி அவியல், இல்லாட்டி தேங்காய் சம்பல் அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் சம்பல்ண்டா ஸ்ரீலங்காவில் ஒரு ஃபேமஸ். சில வீடுகளில் கருவாடு, நெத்தோலி, தேங்காய் சம்பல் இல்லாத சில வீடுகள் இல்லை, எப்பவும் போல் செஞ்சுருவாங்க. அது ரொம்ப பேருக்கு பிடிக்கும். தேங்காய் சம்பல் மட்டும் சூப்பராக செஞ்சு சாப்பிடலாம். சரியா? அதே மாதிரி சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் பாருங்கள். வய ஊறுது, எச்சில் ஊறுது. சரியா? நல்லா சூப்பராக உள்ளி, பச்சை மிளகாய், க துண்டு கொச்சிக்காய் கொச்சிக்காய், அதுக்கு மிளகாய் தூள் எல்லாம் போட்டு நல்லா சூப்பராக அருமையாக ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் வச்சுருக்கேன். சரியா? இதில் வந்து இது உப்பில் போட்ட வந்து காஞ்ச மிளகாய், வத்தல் மிளகான்னு சொல்லுவாங்கள்ல, வத்தல் மிளகாய் வந்து வறுத்து வச்சுருக்கேன். சரியா? இங்கெல்லாம் வந்து வழமை போல் சாம்பார், பருப்பு பருப்பு போட்டு கிள்ளி சாம்பார் சொல்லுவாங்க. இந்த கிள்ளி சாம்பார் வச்சுருக்கேன். சரியா? இது தான் வந்து கிள்ளி சாம்பார்னு சொல்லுவாங்க. சூப்பராக அருமையாக இருக்கும். சரியா? நல்ல சூப்பராக அருமையாக இருந்துச்சு, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிள்ளி சாம்பார். சரியா? அப்போ நான் இன்றைக்கி மீன் வாங்கல மீன் வாங்கலாம்னு தான் போக பார்த்தேன். மீன் கொஞ்சம் கறியெல்லாம் வாங்கிட்டு வரலாமான்னு சொல்லி. அப்போ நான் இன்றைக்கி போகலையே, ரொம்ப டயர்டு. சரின்னு சொல்லி இருக்கிற வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம்னு சொல்லி இன்றைக்கி பருப்பு குழம்பு வச்சுட்டேன். சரியா? இது பருப்பு குழம்பு சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? இது வந்து மோர் போட்ட வத்தல் மிளகாய். இங்கே வந்து சூப்பராக அருமையான ஒரு உருளைக்கிழங்கு வறுவல். இங்கே வந்து தேங்காய் சம்பல், அதுக்கு அடிக்க ஒரு வெள்ளை சாதம் வடித்து வச்சுருக்கேன். இதை அடிக்க வேறு எந்த சாப்பாடும் கிடையாது. இது வந்து வேறு லெவல் சாப்பாடு, செம்மையாக அருமையாக இருக்கும். சரியா? என்னோடய சேனலை பிடிச்சவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லைக்கை கிளிக் பண்ணுங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு சாப்பாடு நான் சாப்பிட போகிறேன். சரியா?
ஓகே மக்களே, நான் சாப்பிடும்போது ஒரு வீடியோ போடுறேன். சூப்பராக அருமையான ஒரு சாப்பாடு இன்றைக்கி நான் செஞ்சு வச்சுருக்கேன். ஓகே மக்களே, இன்னொரு சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். டாட்டா, பை பாய். மக்களே, நான் போடுற பெரிய வீடியோகளை கொஞ்சம் பார்த்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். சரி, மறக்காமல் கொஞ்சம் வியூவர்ஸ் கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. ஓகே, சமையல் வீடியோவுக்கு மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பெல்லை கிளிக் பண்ணிட்டு மறக்காமல் கொஞ்சம் பெரிய வீடியோ வீடியோக்களை கொஞ்சம் பாருங்கள். சரியா? Okay, bye bye.